நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த காஞ்சிபுரத்தை சுத்தி பக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இறையன்பு சார் நாங்கெல்லாம் பேசும்போது சொல்லுவோம், ஒன் டு ஃபைவ். அது என்ன ஒன் டு ஃபைவ்னா, ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்ள வேண்டியது, ஒரு த்ரீ பெட்ரூம் உள்ள ஒரு ஃபிளாட்டை இஎம்ஐல வாங்கிக்க வேண்டியது பேங்க் லோன்ல, ஒரு ஃபோர் வீலர் காரு அதுவும் பேங்க் லோன்ல வாங்கிக்க வேண்டியது, ஒரு ஃபைவ் டிஜிட்ல பத்தாயிரம் ரூபாயில ஒரு சம்பளம் வாங்கிக்க வேண்டியது, வாழ்க்கை பூரா இஎம்ஐ கட்டியே செத்து போகுது. நிறைய பேரினுடைய வாழ்க்கை இப்படித்தான் முடிகிறது. ஆனா ஒரு அரசு பதவியை நீங்கள் பெற்றுவிட்டால், இப்ப நான் வந்து ஒரு அரசு பதவியை பெற்றுட்டேன், இப்ப உள்ள சூழ்நிலைகள் மாறும் என்ற நம்பிக்கையோடு இதை நான் சொல்றேன். நான் இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டேன். ரெண்டு விஷயத்தை அந்த இடத்துல சொல்றேன். நான் இப்ப ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு அரசு பதவியில் இருந்ததுனால எனக்கு என்ன பென்ஷன் இருக்கும் யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன்.